அன்னமா இருந்தால் வயிறார கொடுக்கிறேன்.
ஓ,
ஆடை வேண்டுமா, நகை நெட்டு வேண்டுமா, இல்ல வேறாவது வேண்டுமா, பக்காடி வேண்டுமா, ஏதாவது வேண்டுமானாலும் தருகிறேன். சொல்லம்மா தாய்,
அது அது இன்னைக்கு மத்தியானத்துக்குள்ள காத்தால போனா சாயங்காலத்துக்குள்ள நீ
உன் தேவையை நிவர்த்தி செய்கிறேன்.
அப்படி என்னுடைய அபயத்தை காக்கிறேன் என்று சொல்லிவிட்டாய்.
ஆமா,
இருந்தாலும் நான் ஒரு வார்த்தை சொல்லுகிறேன் அம்மா.
சொல்லம்மா.
சத்தியம் செய்து தாருமே என் அண்ணாயார, சத்தியம் செய்து தாருமே. சத்தியம் செய்ததானால் திட்டாமல் நான் மகிழ்வேன். திட்டாமல் கண்ணாயால சித்தாமல் தாரும் செய்வாய். ஆனால் தேவியே அம்மா, என்னுடைய அபயத்தை காக்கிறேன் என்று சொல்கிறாய்.
சொல்லம்மா. ஆமா.
அப்படி என்னுடைய அபயம் என்னவென்று சொல்ல வேண்டுமானால் எனக்கு நீ சத்தியம் செய்து கூடம்மா.
ஆ, இது என்ன மல்லாக்குது? வந்தவங்க எதனா சாப்பாடு கேட்கலாம், துணிமணி கேட்கலாம்.
ஆமா,
இது என்ன சத்தியம் கேட்கறா? இவனுக்கு ஒண்ணும் புரியல. தலைவரே,
அட கொடுத்துருமா.
என்னடா அந்த மலை கேளு.
கொடுக்கலாமா வேண்டாமா?
அவளை கேளுங்க பாவம். அவளை
குடும்ப குடும்பம்
நீங்க சொன்னா நான் பழுது இருக்காது.
பொண்ணு போய் நான் கேட்க போகுது.
பெரியவங்க சொன்ன வார்த்தையும் பெருமாள் சொன்ன வார்த்தையும் ஒண்ணு
இல்ல இல்ல குடு குடு குடுக்கறதுல ஒண்ணுங்க. ஏமா அப்பையன்னு வந்தவங்க ஆபத்து காக்கணும்.
ஆமா, மிஞ்சி போனா அரிசி பருப்பு தான் கேட்கும். குடு கொடுத்துருமா.
காக்கணும்.
ஆமா.
அதனால சத்தியம் தானம்மா. சரி, என்ன கேட்க போகிறா? சாப்பாடு துணிமணி தானே கேட்க போற. இது கொடுக்க என்னால முடியாதா? சத்தியம் செய்து தந்தேனே அம்மம்மா தாயே, சத்தியம் செய்து தந்தேனே, சத்தியம் செய்து தந்தேன் நித்த மகிழும்படி. உத்தம பெண்மானியே சுத்தமாக நானும் இப்போ. அம்மா, நான் சத்தியம் தவறாத சந்திரகுலத்து மருமகள்.
ஆமா.
அப்படி இருக்கும் பட்சத்தில் என் உயிரே போனாலும் கொடுக்கக்கூடிய சத்தியத்தை மீறமாட்டேன்.
ஓ ஆமா,
உன்னுடைய அபயத்தை காக்கிறேன். இது தேவரறிய சத்தியம்.
சத்தியம் செய்து விட்டாய்.
ஆமா.
இருந்தாலும் நான் அந்த
இரு இரு இரு, சத்தியம் கூட ஒரு பக்கம் இருக்கட்டும். சத்தியம் வாங்கினேன் நான், இதை கேட்காதே சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேனே.
இங்க எவ்வளவு கிடப்பு
ஞாபகம் இல்லைண்ணா.
ஆமா, சரி, வந்தா ஏதோ ஆபத்து கஷ்டப்பட்டாளன்னு சொல்லி கேட்ட உடனே சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேன்.
கேட்கட்டும்.
ஆமாம்,
இல்ல உங்க பரம்பரை அப்படித்தானம்மா.
மூஞ்சி வேற மூடி நேக்கிறா.
எந்த ஊர் யாருன்னு கேட்கவே இல்லை நீ.
அதுதானே. இருந்தாலும் அம்மா, எந்த ஊரு எந்த தேசம் அம்மா யாரே, அம்மா அம்மா யாரே, அம்மா எந்த ஊரு எந்த தேசம் அம்மா யாரே, அம்மா அம்மா யாரே, எங்கிருந்து வந்தாய் அம்மா? அம்மா, எந்த ஊரு எந்த தேசம், பேர் என்ன, ஊர் என்ன, கழுத்துல மாங்கல்யம் தாலி திருப்பி கட்டி விட்டுக்கிறாங்க, யாரு, எந்த ஊரு சமாச்சாரம், யாரும்மா நீ?
என்னை யாருன்னு கேட்கறியா?
ஆமா,
நான் யாரு தெரியுமா
தெரியலையம்மா, யாரம்மா நீ?
கை விட்டார் ஜேபில்.
உனக்கு? நான் யாருன்னு இப்போ காட்டணும்.
நான் இப்பதான் புரிஞ்சுக்கிறேன், இது மெட்ல ஆட்டங்குது.
ஆமா ஆமா.
முக்காடு போட்டு வந்து தெரியாத நான் சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேனா?
அப்பப்பா அப்படிதான் ஆயிருது அம்மா.
யாருமா நீ?
சில டைம்ல அப்படிதான் ஆகி போறது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
அமாவாசை முடிஞ்சவே அந்த மாதிரி ஆகி போகுது.
எங்கேயோ பார்த்த முகம்.
எங்கே பார்த்த? இங்கே பாரு மூஞ்சி.
ஆ, நான் பார்த்தேன், நான் பார்த்தேன்.
எங்க எங்க ஆ சரியா போச்சு.
எங்க எரிமலையில பார்த்தேன். இது எப்பயோ பார்த்த முகம், எங்கேயே கேட்ட குரல்.
அத்தை
ஆஹா, எனக்கு கூட வளர்ந்தவப்பா, எங்க அண்ணன் மூட்டு புள்ள. அடி பாவி, நானும் நீ ஒட்டிக்கா தாண்டி வளர்த்தங்க. அட கஷ்ட காலத்து.
ஒரே ஒரே தான் சின்ன வயசுல ஒன்னா தான் வளருங்க
ஆனாப்பா ஏமா
ஆமா, ரொம்ப நாள் ஆச்சுல கல்யாணம் ஆகி. நீ ஒரு பக்கம் போயிட்ட, நான் ஒரு பக்கம்.
வளருங்க. ஆனா எனக்கு கூட பெங்காடி அடிக்கிறது வரமாட்டேங்கிறியே.
ஏமா இந்த ஒன்னாதான் வளர்ந்தீங்க, ஒன்னாதான் வளர்ந்தீங்க.
ஏமா நானு அவரு ஆமா,
ஆனா அவன் ஆம்படியான நீ கட்டியிருந்தா எப்படி இருந்துக்கு அந்த அம்மாலாட்டம்?
யாரு டெப்பு குடம் தூக்கின்னு போனா கொள்வாய், அப்படித்தான் இருக்கணும். தூத்து கழி விட்டுன்னு நான் எப்படி இருக்கிறேன் பாத்தியா? சரி சரி, அது இருக்கட்டும்.
நீ எப்படி இருந்தா எனக்கு என்ன?
உனக்கு என்ன கஷ்ட காலம் அப்பையும் சத்தி வாங்கி வந்திருக்கிற, பாத்து ரொம்ப நாள் ஆச்சு. என்னடி உனக்கு குறை? உன் நேராவே வந்து கேட்டுக்கூடாதா?
ஓ,
முக்காடு போட்டுன்னு வந்து சத்தியம் கேட்கறேன், நான் செய்ய
அத குறைய
அதுக்கெல்லாம்
மாட்டேனா?
கட்டுக்கிறது தான் குறைய.
அதுக்கெல்லாம் காரணம் இருக்குது.
காரணம் இருக்குதா? என்ன காரணம்? என்ன சமாச்சாரம்?
என்ன காரணம்னா, என்னுடைய மன்னவர் பாண்டவர்களை சூதுனால் பகடையாடி நாடு நகர் அனைத்தையும் பறித்து கொண்டு.
ஆ ஆடி ஓட்டினா புண்டவாயம்.
எங்க வீட்டுக்காரன் அப்படி கேக்குறியா?
ஆமா, இப்ப நீ எங்க வீட்டுக்காரனை ஓட்டினா அப்படித்தான் நீ சொல்லுவான்.
நீ அவளையே வந்துக்கிறப்போ உனக்கு தாலி ஆகணும்.
இல்ல திருப்பி கேட்டா நான் தாடி உன்னை கேட்கணும்.
என்னன்னு கேட்கணும்.
உனக்கு நிச்சயமா நீ ஆம்பளை, நான் கட்டி போயின்னுக்கிறோம்.
யாரு என்ன நக்கிறதுக்கு நிச்சயமா நாங்கன்றான்.
நீ எல்லாம் நக்கிறதுக்கு வேற ஒருத்தரை கூட்டிட்டு ஓடுன, என்ன நீ கூட்டிட்டு போனா?
அது எது சாமர்த்தியம்? ஏன் நீ அப்ப அன்னைக்கே நீ வேலைக்கார பையனை பப்புனு பையனை வச்சிருந்தீ கூட்டி ஓடுறதே, நீ ஓடாத இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணட்டும்?
ஏய் எங்க பா நான் என்ன பாப்பால வச்சுன்னுக்கிறோன்னா
ஆ, நீ சினாயா விட்டு புள்ளி கூட்டி கொடுக்கறதுக்கு மருந்து கேட்ட கொள்வாய் தான் நீ.
நேற்று கேட்டோம்.
நீ போக வேண்டியவன் நான் போய் மாட்டினுங்கிறாங்க.
ஆ, என்னடி இப்ப உனக்கு கஷ்டம்?
அப்படி பாண்டவரை காட்டுல கீறாங்களா இல்ல செத்து தொலை நாசமா போயிட்டாங்களா அப்படின்னு பாக்குறதுக்கு என்னுடைய வீட்டுக்காரரும் அவங்க தம்பிமாரும் நூறு பேர் போனாங்க.
ஆமா. ஆ ஆஹா.
அங்க போய் பார்க்குற போது ஏதாவது ஒரு அசுரன் வீரச்சந்திரன் அவன் என்ன செஞ்சான், சரதேவி கிட்ட வரம் வாங்கின்னு போனாட்டுங்குது.
ஆ ஆ ஆ
நூறு பேரை பலி கொடுக்கணும், ஒரே தாய் வயிற்றுல பேர் நூறு பேரை பலி கொடுக்கணும் அப்படின்னு வரம் கேட்டு அவனை சொல்லிட்டு இருக்கிறான்.
ஆ ஓஹோ. ஆ
இவன் நேராக காடு காடா சுற்றி பார்த்துன்னு வந்துருக்கிறான்.
ஆ
அங்கே பார்த்தா எங்கள் வீட்டுக்காரன் உன் தம்பி மாருங்க இருந்தாங்க.
ஆ அந்த புடுக்கு போச்ச கொடிய கொழுந்தனாரு புடுக்கு.
துடுக்கு துடுக்கு
துடுக்கு து துடுக்கு தூச்சா தெ தெரிந்தானா
ஆ, எல்லாம் ஒன்னா போயிருப்பாங்களே, அந்த சரதேவிக்கு பலி கொடுக்கறதுக்கு அவங்கள புடிச்சுன்னு போயிருப்பாங்களே.
அப்படியே சீங்கிலேர்ல எத்தனை பேர் இழுத்துருக்கிறான் எனக்கு தான் தெரியும்.
ஏண்டி?
நூறு பேர்களும் அந்த வீரச்சந்திரன் சரதேவிக்கு பலி கொடுக்கறதுக்கு
ஆ ஆ பலி கொடுக்கறானா? அப்பா விநாயகரே, உனக்கு ஏழு கடாய் வெட்டணும் கும்பிட்டு இருந்தனே, அத்தனை நிறைவேற்றிடுறேன்.
ஏய் ஏய் விநாயகர்
விநாயகருக்கு இல்லையா? அது மினியாப்பனுக்கா மாத்தி கும்பிட்டான்.
மீடியா
ஐயப்பனுக்கு குஞ்சா இருக்காத விட மாட்டேன்.
யாருக்கு தேவை?
கோழி குஞ்சு. பாண்டவர் பாண்டவர் ஓட்டினால இவங்க வீட்டுக்கார துரியோதனம் போட்டாரு. அவங்க எல்லாம் சாகணும், நிறைவேற்றணும்.
ஐயாப்பனுக்கு குஞ்ச.
நான்
ஏய் ஏய், அதுக்கு தாண்டி இன்னும் உனக்கு கல்யாணம் ஆகாது இருக்குது.
ஏன் அப்ப அங்க அறுக்கூடாதா?
ஐயாப்பனுக்கு குஞ்சா இருக்கிறதுனால அண்டாறு கோழி ஐயாப்பன் கூட யாரும் குஞ்சா இருக்குவாங்களா?
ஐயா உங்களுக்கு போய் குஞ்சா இருப்பாங்களா?
கடவுளே, நான் இத்தனை நேரம் மாற்றி மாற்றி அறுத்துருக்கிறேன்.
மாரியாம்மாளுக்கு தான் இருக்கிறது.
அர்த்தையா
நீ அர்த்த
அறுக்கிறது அறுக்கிற அறுக்கிறது அறுக்கிற பப்புள் my குஞ்சு அறுத்துரு
ஆ ஏதோ ஒண்ணு அறுத்து என்
எல்லாம் பூரா
ஐயாப்பனுக்கு.
குடும்பம் நிறைவேற்ற போறான்.
எம்ஜிஆர் குஞ்சா வாங்கிக்கிடு.
அவன் நாசமா போவான். சரதேவிக்கு பலி கொடுத்து துளுக்கு போவா. இந்த திருப்பி போட்டுங்கிற தாடி பருக்குன்னு இருக்க அந்த பாடியெல்லாம் பிச்சுன்னு போவா. நீ இப்படிதான் நாசமா போவீங்க. கெட்டானு முடிச்சு கொட்டுவா. என் காட்டுக்கு போனாங்களே, எனக்கு கம்முன்னு விடக்கூடாதா? அங்க போய் பிடிச்சின்னு வரலான்னு எவ்வளவு ஆங்காரம் முடிச்சுன்னு போய் எனக்குவான். அவன் குடத்தை தண்ணி தீனு வரக்குள்ளேயே எங்கன்னா வலிக்கணும் உழுணும். கொந்த கோழி மூக்கம்.
அம்மா சத்தியம் பண்ணிட்டுக்கிற நீனு என்ன பண்ணாலும் சத்தியம் பண்ணிட்டுக்கிற.
யாரு
குட்டி முழுசா கேள்றி பட்டர் மூக்கி.
என்னடி
ஏ முழுசா கேளு, ஆடாத ரொம்ப.
ஏண்டி தேஞ்சி சூத்தி? என்னடி என்னடி உனக்கு முடியாதுடி.
இவனுக்கு
உங்க வீட்டுக்கார சாப்பிட்டு நீ உன் தாடி இருக்கணும், எந்த தாடி மட்டும் தான் கிடுக்குன்னு இருக்கணும். முண்டிச்சு அப்படியே முக்காடு போட்டு அழுணும். ஏற்கனவே பிச்சைக்காரி சீவி எங்கிட்டு வந்து கால் விழுந்து அழுங்க.
ஆ போபோ நான்
டேய், வரும்போது அவங்க வீட்டுக்காரன் இந்த பண்டைய நாள்னு கூட பார்க்காத அடிச்சு அமிச்சிக்கிறானு.
ஐயோ என்ன அண்ணா என் கொள்வாயா?
என் கையை விடுறான், என் கையை விடுறான்,
எங்க கையை விடுறது காலை விடுறது பொண்ணு வாயா? நான் அழுது கிடக்குறேன்.
என் கையை விடுறான், அவனை அடிச்சுட்டான்.
நான் பிடிக்கவே இல்லை சாமி.
நீ குடிச்சிருக்கிற என்னமோ நான் அடிச்சேன்.
என்ன கோவிந்தா, எனக்கு இப்படி மோசம் பண்ணிட்டே என்ன?
ஓய் ஏயாம்மா உங்க வீட்டுக்காரன் ஏதாவது பண்ணிட்டானா? உள்ளே மருத்துவ அடிச்சுக்கிறான்பா.
ஒரு மணி அடிச்சுக்கிற பாருங்க.
அடிக்காத உள்ளே மருத்துவ அடிச்சுக்கிறான்.
ஓத்து மேல அடிச்சுக்கிறாங்கோ. அவனை கண்டா
இது பாரு, அவனுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க இப்போ.
ஆஹா, கவுத்து மேல அடிச்சு அனுப்பிட்டான்.
ஆ ஆ
நான் என்னத்த தெரியுமா அடிக்கும்? தொடப்பு கட்டிலே அடிக்கும். உன்னைய உன்னையத்தான்.
யாரா அடிமானாக்க அடிமா அவனாக்க இப்போ ஒன்று வருத்தமாக அடிச்சுக்கணும், தொடர்பு கையில் அடிமா.
யார் உன்னையத்தான் தொடப்பு கட்டில அடிக்கும்? யார் அடிக்கிறேன் நான் போய்? வியாதிங்களை நான் சொக்கின்னு கிடக்கிறேன். என்ன நான் பேசுற மாதிரி? ஏன்னா எனக்கு ஆபத்து இப்படி பண்ணலாமா நீ?
ஆபத்தா என்னடா
ஆமா, ஒண்ணும் தெரியாது.
கேளு கேளு.
இல்ல இன்னைக்கு இவனை நான் சும்மா விட்ட ஆபத்துல
எதுனா அவங்க
ஏய்
இருமா, இரு இரு
என்ன உனக்கு
ஏய் சாமி, வா வா
இரு இரு இரு.
ராமாயணம் மண்டே உடச்சிட்டு போயிடும் தெரிஞ்சுக்கா.
சுபத்ராமா. ஏய், நாளைக்கு நாளைக்கு இந்த ஊர்ல இருந்து போக முடியாது, போலீஸ் ஸ்டேஷன் பிடிச்சி வச்சுக்குவாங்க.
பொண்டவாயனே இரு கொஞ்ச நேரம் இல்ல இல்ல புல் யாரு புள்ளிங்க தொட்டில ஆடின கணக்கா
அப்புறம் சாமி எந்த ஊர்னு எனக்கு முன்ன பண்ண தெரியாது, புள்ளி பிடிச்சி வச்சு நான் எப்படி போயிட்டு போறது?
ஏடா ஏ பையா, இல்ல ஆபத்துன்றால அவங்க வீட்டுக்காரன் தாலிகள் ஏட்டுன்னு போயிட்டா
தூக்கி கல்லு சந்திர போட்டு வாடா நாய் தின்ட்டோம். ஏய் போட்டுரும் மண்டியை பத்திய பரவாயில்ல கேக்குறது. எங்க வாடா இல்ல பெருந்துருவா கடை சொல்லி புள்ளியும் கிள்ளி விட்டு தொட்டில ஆடுறான்.
சாராய் கேட்டு ஆடமா.
ஆட்டம் கேளம்மா, குரம்பு கூதி என்னடா இப்படி பண்றது?
நான் அழுதுன்னு கிடக்குறேன். ஏய்
கேளு அப்படி உனக்கு வந்து சோறு தண்ணி ஏடா குரமானு கேளு.
அவன் எங்க சோறு தண்டுறான் பீ தண்டை போட்டுவாயா?
என்னமா என்னமா பண்ணிட்டேன்?
இப்படி பண்ணலாமா? உன் மக பெருந்துருவா கிட்ட சொல்லி அபயத்தை காக்கணும்னு சொல்லி எனக்காண்டு வந்து உளுந்தாழுதுன்னு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டா கொட்டுவாயா?
யாரு நல்லா பாத்துக்காங்கப்பா. இந்த இவங்களுக்கெல்லாம் ஆகாதுக்குது, நம்மளுக்கு என்ன அதுக்கு இந்த விஷயம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நீ போய் அங்கே பார்த்துக்கோ, பங்காளி விஷயம் பங்காளிங்களோட போட்டு நான் சொல்லிட்டேன்.
ஆமா உங்ககிட்ட கேட்டா பாரு.
இவன் ஏமா ஏமா இரு சத்தியம் பண்ணிட்டியா?
ஆ சத்தியம் பண்ணி சட்டி மாத்திட்டேன் நான்.
எப்படி
யாரு நான் அபயத்தை காக்கிறோம் துரியோதனை காப்பாத்துறேன்னு சொல்லி.
நல்லா கேட்டுக்க மாட்டாங்க. இவங்க ஒன்னா போறாங்களா இல்லையா?
பங்காளியும் விரோதக்காரன் நல்லா தெரியுது.
ஆமா ஆமா
அவங்க காட்டுக்கு ஓடினாங்கன்னு நல்லா தெரியுது.
ஆமா,
நாடு நேரங்கள்லாம் புடிக்கிறாங்கன்னு ஊர் உலகம் பூரா சொல்லி
எல்லாருக்கும் தெரியும்.
இன்னைக்கு நான் மண்டே உடச்சு முடியும். நான் மாவு விளக்கு போடுவேன். டே கிருஷ்ணா, ஏ எட்டாம் போரு இல்ல இவன் சொல்லிட்டு என்ன இவன் அது நேர கேட்டாளா?
வீணா முன்னூத்தி ஐம்பது ரூபா போயிருக்கு. இல்ல
முக்காடு போட்டுன்னு குஷ்டம் வந்த விளையாட்டு வியாதிகாரி ஆட்டம் சக்காலத்தி வந்து முக்காடு போட்டு கால் விழுந்து சச்சி வாங்கிட்டு எல்லா திருட்டுத்தனமும் சொல்லி கொடுத்தவன் நீதான்.
யாரு
யாரு முக்காடு போடாத மூஞ்சி காட்டுன்னு கேட்கறது?
யார் அவ அப்படியே வந்துக்கிறான்னு எனக்கு எப்படி தெரியும்?
மூஞ்சி மட்டும் இருந்தா அப்படி பூமியில வச்சு தேய்ச்சி விடுவான். உனக்கு தெரியாதா?
ஏம்மா நீ போய் உங்க பங்காளி விஷயம் சாமி, நீங்க அடிச்சுவீங்க ஒன்னா சேர்ந்துக்குவீங்க, எனக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சேன் நான்.
என்ன என்ன அண்ணா என்னை காப்பாத்துடா என்ன கோவிந்தா
ஏதோ துணி கிணி போடுறதா போட்டு
சாமியா பாரு, காலில் உழுந்து பேச கடைசியில.
என்ன நான் ஒன்னும் என் பக்கம் கோவிச்சுக்காது. என்ன என்ன சத்தியத்தை பண்ண சந்திரகுலத்து மருமகனா எப்படின்னா அந்த சண்டை நாசமா போறவனை காப்பாத்துறதுக்கு வழி சொல்லுனா
யாரு இந்த பாருமா, எனக்கு பொண்டாட்டி பிள்ளைங்கெல்லாம் இருக்குது, என்னத்துக்கு உங்ககிட்ட நான் ஓரியாடுறோம்?
இருக்குது மிச்சத்தை. என்ன கோவிந்தா நான் என்ன தப்பா பேசுதுன்னா டே கொண்டவாயா என்னை காப்பாத்திடுறா என்ன ப்ளீஸ் என்ன
மானா மானா உங்க உங்க சவகாசமே வீணு. இவங்கெல்லாம் ஒன்னா போறது, இவங்க பங்காளிங்க பூரா.
என்ன
நான் கெட்டவன், அந்த தேவடியா போயிருந்தான், அந்த கிருஷ்ணன் தான் இது மாதிரிலாம் பண்றான்.
நீ நீ சாப்பிட காப்பாற்ற மாட்டியா? நான் இது மூலிகிட்டு சாவறோம், நான் மூலிகிட்டு சாவறோம், நான் மூலிகை
ஏய் ஏய் வானா சொ சாமி சொல்லிடு சாமி, சீக்கிரம் ஏதோ ஒன்று வழி சொல்லு, எதுனா ஒரு வழி சொல்லு,
என்னம்மா விஷயம்? என்ன இது காசு
எப்படியாவது துரியோதனை காப்பாத்தணும், ஒரு வழி சொல்லு.
காப்பாத்துறது வழி சொல்லு, யாரால முடியும்னு சொல்லிடு சாமி.
இப்ப என்ன கேட்டாவா?
ஆ
என்னம்மா
துரியோதனாதிகளை காப்பாத்தணும், அதுக்கு ஒரு வழி சொல்லு.
காப்பாத்தணும் சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு வழி சொல்லிடு சாமி. இது யார் போனா முடியும்னு சொல்லி உன்னையாளத்துக்கு உனக்கு தெரியும்.
ஆமா, அந்த அரக்கனை அழிச்சு காப்பாத்துறவங்க யாரு இருக்கிறாங்க? இல்ல நீ ஒண்ணு பண்ணு, நீயும் போவேன்.
ஏன்னா உங்க ஆம்பளை மாதிரிலாம் விட்டு அடிக்கிறது இப்போ.
யாரு என்ன நாங்க நக்கத்துக்கு போறாங்க, அவங்க காட்டுல கிடக்குறாங்க.
சரி, அவங்கள காப்பாற்றணும்.
காப்பாத்தணும்
இந்த பாருமா, இது என்னால் ஆகிற வேலையும் இல்லை.
என்னன்னா யாராலனா ஆகும்?
யாரால் ஆகும் பையன்? இந்த ஊரு கவன நாள் ஆயிருமா?
ஆ அவங்களால ஆகாது கோபாலா சொல்லு.
இப்ப நீ சொல்றியா இல்ல நான் மைக்க முடிக்கிட்டு சாப்பிட்டா?
ஆ
வேணாம். இந்த உன் மகன் உன் மகன் இருக்கிறானா?
சாமி சொல்லி விடு சாமி, மைக்கு மாட்டிக்கிச்சு.
ஆமா, என் மகன் நல்லா இருக்கிறான், உனக்கு என்ன அருமையா இருக்கிறான்.
அபிமானா நல்லா இருக்கிறானா? ஒன்றும் கஷ்டம் இல்லை, நல்லா இருக்கிறானா?
என்னமோ இவன் கேட்கறத பார்த்தா நீ என்னமோ மாத்து நல்லா இருக்கிறார்.
இல்லை, உன் மகன் நல்லா இருக்கிறானா?
என் மகன் அருமையா இருக்கிறான், தங்கமா.
சரி சரி, அப்போ உன் மகனை கூப்பிட்டு
ஆ
நேரா
ஆ நேரா
அங்க போனீனாக்கா வந்து
யாகம் செய்யறத போனா இவர் இல்லை இவர் இல்லை.
என்னன்னா
அங்க போனா அந்த சூரனை வந்து உன் மகனால தான் அழிக்க முடியும்.
ஆமா,
என் மகனாலியா?
ஆமா, மற்றவங்களால யாரு என்னது பார்த்தா சின்ன பையன்தான்
என்ன அவன் சின்ன பையனா? அவன் சின்ன பையன், அரியா பையன். என்ன மனம் துணிந்து ஏன்னா ஆ அதனால என் மகனால் தான் முடியுமா?
அது. அப்போ உன் மகனை தவிர மற்றவங்களை யாராலையும் முடியாது.
அவனை போய் கொன்னுட்டா அந்த வீரச்சந்திர யாக செய்யறவனை நிறுத்திட்டு கொன்னுட்டா முடிஞ்சு போச்சு.
ஆ
போகணுட்டாக்க இவங்க நூறு பேரும் மீந்துருவாங்க.
ஆ காப்பாத்திடலாம் கண்டிப்பா.
கண்டிப்பா என் மகன் கொண்டு வருவானா?
வீரம்
நூறு பேர் தாலி நிக்கணும்னா ஆமா.
ஆ என் மகனாகிறான்.
ஆ மகனால் தான் முடியும்.
ஏ போடா டேய், இவங்கிட்ட நான் நம்மளுக்கு பேசு என்ன வழின்னு மட்டும் தான் கேட்டான்.
ஆ அதே சாமி ஆனக்காரி போடாவா?
என்ன ஆட்டம் ஆடு, நான் டான்ஸ் விட்டா இனிமேல் என் மூஞ்சிலே
ஆ
பாபா பாபா
முழிக்காத போடா நீ.
மறுநாளைக்கு வருவது தானே.
ஏன்னா அது புள்ளைங்கிளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுறியா பொண்டவா?
பாரியா
ஆ நாளைக்கே உனக்கு காயலா வந்து போ.
இப்பவே வா, இன்னைக்கே பாரியா?
யாரு வருதுடா உனக்கு ஏழாவது பொண்டாட்டி மோளக்காரோட ஓடி போயிருவா போ. அதனால ஏ பையா ஏ போடாடா போயிரு, நான் அப்புறம் தொடக்காடி தூக்கி பிடிச்சிருவோம் நான்.
சரி சாமி. ஆ ஆன காரி முடிஞ்சிச்சு போடான்றா பாத்தியா?
ஆயிடுச்சா?
இவன் என்ன கரகம்.
ஆ ஏய்
அதனால என் மகன் இருக்கிறான், மகனை பார்க்கணும், மகனை கூட்டிட்டு வாப்பா. ஆமா கூட்டிட்டு வா.
அபிமன்யனை கூப்பிட்டு ஆகட்டுமா? இரு.
பாபா.